எங்கும் கிடைக்காத தள்ளுபடி விற்பனையில் ஆடைகள் வாங்க தீநகரில் உள்ள வேலமன் ஸ்டோர்ஸ்க்கு வாங்க எல்லாம் சௌக்கரியமா அனைவருக்கும் வணக்கம் குறிப்பாக இங்கே வந்திருக்கும் ரசிக பெருமக்களுக்கு என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் அவர்கள் இந்த வரவேற்க வரவேற்பு வந்து படத்தினுடைய தயாரிப்பாளர் மன்சூர் சார் தான் அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் உங்களை எல்லாம் சந்திச்சு ரொம்ப ஆகுது இன்னைக்கு மறுபடியும் உங்களை பார்க்கறதுல ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது சூப்பர் ஹியூமன் சாகான போட்டிருக்காங்க என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஹியூமன் சூப்பர் மேன் அப்படிங்கிறவங்க யாருன்னா திரோட வீரத்தை காட்டுறவங்க சூப்பர் மேன் கிடையாது தரையில வீரத்தை காட்டுறவங்க சூப்பர் மேன் அப்படி தரையோர வீரத்தை காட்டுற ஒரு மிகப்பெரிய சூப்பர் மேன் தேசிய தலைவர் மேடகு பிரபாகரன் அவர்கள் அவர் தலைமையில் நடைபெற்ற வல்லரசுகளின் தவறான கூறுதல்களால் மிகப்பெரிய சிகிச்சையால் எடுக்கப்பட்டது என்று கூறுதல் விட பின்னடைவு ஏற்பட்டது என்று கூறுவேன் என்னைக்காட்சி ஒரு நாள் தமிழ் மூலம் வளர்ந்தே கூறு அது காலத்தின் கட்டாயம் இன்னைக்கு மே பதினேழு இந்தி தாய்சாலில் நடந்த இனப்படுகளை நடந்தனால் அந்த போராளிகள் அனைவருக்கும் தமிழ் உறவுகளுக்கும் என்னுடைய வீர வணக்கத்தை கூறிக்கொண்டு இந்த உடையை நான் வைத்திருக்கிறேன் இந்த படத்தினுடைய கதை வந்து டைரக்டர் புதன் சொல்றாரு கூட தயாரிப்பவர் மனுஷர் வந்திருக்காரு மற்ற பெரிய செலவா பண்ற ஒரு படம் மாதிரி தெரியுது இன்னும் பெரிய பெரிய செலவா ஒரு படம் சொல்றாரு நான் பிராங்கா சொல்றேன் ஒரு படத்தினுடைய வியாபாரத்தை தான் செலவு பண்ண முடியும் அந்த வியாபாரங்கிறது பெரும்பாலும் கதாநாயகனுடைய சேலப்பிருத்தி அவங்களுக்கு என்ன வியாபாராகுமோ அதை தான் செலவு பண்ண முடியும் ஒவ்வொரு கதாநாயகனுக்கும் ஒரு மார்க்கெட் இருக்குது இல்லையா அதை தான் பண்ண முடியும் இந்த படத்தில் வந்து கதையும் முக்கியமான கதாபாத்திரமா தம்பி வசந்த் ரவி நானே எடுக்கிறோம் வசந்த் ரவி நல்ல படங்கள்லாம் நடிச்சிருக்காரு நானே பிஸியாக மாஸ்ட் பொறுப்போம் எனக்கு ரிலீஸ் ஆகிட்டு போன மாசம் சிங்கப்பூர் பிறந்த அதுக்கு முன்னாடி அண்ணா பூரணி அதுக்கு முன்னாடி ஒரு தெலுங்கு கூட அதுக்கு முன்னாடி ஒட்டான கூட மலையாள கூட இப்படி போயிருக்கிறது இருந்தாலும் கூட தனிப்பட்ட பிசினஸ் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா இதை குகன் சொல்லும் போது ஒரு டைரக்டர் எப்படி வேணாலும் ஆசைப்படலாம் ஆனா இதை வந்து செலவு பண்றதுக்கு ஒரு ப்ரொடியூசர் வேணும் மனசே சார் வந்து புது ப்ரொடியூசர் எனக்கு இதுக்கு முன்னாடி அவர் பழக்கம் இல்லை எப்படி செலவு பண்ணுவாரோ அப்படின்ட்டு எனக்கு ஒரு சந்தேகம் நான் அந்த பாகுபலி சூட்டிங் போனப்பதான் நான் பார்த்தேன் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனால் ஒரு கேமரா இருக்கும் கிரென் இருக்கும் ட்ராலி இருக்கும் ட்ராக் இருக்கும் லைட்ஸ் எல்லாம் இப்படி இருக்கும் பாகுபலி ஷூட்டிங் போனால் பூல்டோஸர் ஒரு சைடு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்குது ஒரு பெரிய பெரிய கிரேன் வந்து கல்லெல்லாம் தூக்கி ஒரு இடத்துல போட்டுக்கிட்டு இருக்கு இல்லை அதில் படம் எடுக்கிறாங்களா இல்லை ஏதாச்சும் டேம் கட்டுறாங்களாங்கிற மாதிரி பாகுபலி லொக்கேஷனுக்கு போனால் அதுக்கப்புறம் அதே அட்மாஸ்பியர் வாகமான் இந்த படத்துக்கு பார்த்தது ரத்தம் இதே மாதிரி ஒரு பூல்டோசர் நிற்கிறது என்னென்னமோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க கிரேனத்துக்கு என்னப்பா நம்ம என்னமோ நினைச்சே இந்த ப்ரொடியூசர் மன்சூர் வந்து இவ்வளவு செலவு பண்ணி இருக்கிறாரு அவருக்கு இருக்கிற அந்த குபருடைய மேலே அவருக்கு தைரியம் தான் உண்மையே கமலா தேர்தலி சத்தியன் தேர்தலி அங்கேயும் வச்சு பேனர் கொடுத்த வாடகை இன்னும் நீங்க ரெண்டு படம் எடுத்திருக்கலாம் நானே சொல்லுவேன் கூட சொன்னேன் எதுக்கு இவ்வளவு செலவு பண்ணிட்டு பொதுவாக வந்து இந்த நடிகர்கள் வந்து என்னப்பா ப்ரொடியூசர் சரியாக செலவு பண்ண மாட்டேங்கிறாருன்னு நினைப்போம் ஆனா எதுக்கு இவ்வளவு செலவு பண்றாருங்கிற மாதிரி நினைக்க வச்சுரு மன்சூர் இந்த படத்தினுடைய ஹிந்தி டப்பிங்க்கு இன்னும் தமிழ் தெலுங்கு தான் டப்பிங் பண்ணிருக்காரு பெரிய பீரியட் ஷோலாம் நடத்தி காசிட்டாங்க அப்படிப்பட்ட ஒரு தயாரிப்பாளர் இந்த கதைக்கு கிடைத்தது ரொம்ப முக்கியம் ஏன்னா வந்து இது வாயில வட சொல்ற கதை இல்லை இது வந்து இசையில வட சொல்ற கதை அதனால அதுக்கு ஒரு தயாரிப்பாளர் ரொம்ப முக்கியம் எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் நம்ம இயக்குநர் சங்க தலைவர் ஆர் வி உதயகுமார் வரது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது அது வந்து ஒரு சங்கத்துக்கு தலைவராக இருந்து அதை எடுத்து நடத்தணும் நடத்துறதுல வந்து சலிப்பே வரக்கூடாது அந்த சலிப்பு உங்களுக்கு வரவே இல்லை உங்களோட நான் புரியுமான படத்துல ஒர்க் பண்ணிக்கிறேன் எத்தனை படம் புரியமான படத்துல சிவாஜி சார் வேற இருக்காரு சிவாஜி சார் வந்து அவ்வளவு பெரிய நடிகர் உதயகுமார் வந்து அப்போ சின்ன பையன் இல்லையா முப்பது வருஷமான ஆச்சா புதிய மனம் வந்து இவருடைய சிவாஜி சார் கேட்பார் கரெக்டாக நடத்தினாப்பா அப்படி அவர் அப்படியே போட்டுவிடுவார் உதயகுமார் சார் என்னப்பா இவ்வளவு பெரிய நடிகர் அவர் அப்படியே நானும் அவரே ஒரே காலேஜ் ஜூனியர் பாட்னி நானும் பாட்னி மேஜர் அவரும் உதயகுமார் பாட்னி மேஜர் அந்த மாதிரி நடந்த விஷயங்கள் ஏதாவது என்னுடைய நண்பர் விஜயகாந்துக்கு எத்தனையோ பாட்டுகள் இருக்குது ஆனால் அந்த ஒரு அருமையான பாட்டு எழுதுறது வந்து உதயகுமார் தான் சின்ன கோட்டர் படத்தில் வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனா எங்கே போனாலும் அவர் நினைவு அவர் நிகழ்ச்சி நடத்தணும்னா விஜயகாந்த பொறுத்த வரைக்கும் மானத்தை போல மனம் பிடிச்ச மன்னவனை தான் அதுக்கு உங்கள் விவேகனை என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த வெப்பம் சேர்த்து போனா எல்லாரும் வந்து பாடி போட்டு இருக்கிறாங்க என்ன தவிர வசந்த் ரவி சட்டை கட்டினா சிக்ஸ் பேக்ஸ் வச்சிருக்காரு ராஜீவ்ள்ள சட்டையை கழட்டினா எயிட் எயிட் பேக்ஸ் வச்சிருக்காரு ஒரு இது ஒரே சிங்கிள் பேக்ஸ் தான் அவ்வளோ ஹார்டாக ஒர்க் பண்ணுறாங்க ஆனால் நம்ம சன்ட் மாஸ்டர் சுதீஷ் வந்து ரொம்ப அவர் எனக்கு பல நம்ம புரியலான எல்லாத்துலேயும் ஒர்க் பண்ணியிருப்பார் எல்லாம் அப்போ வந்து விக்ரம் தர்மா சூப்பர் சூப்பராய் மாஸ்டர் கிட்ட எல்லாம் எல்லா படத்துலேயும் அவர் சுதீஷ் ஒர்க் பண்ணுவார் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அதனால் வந்து எங்களை எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுத்துகிற மாஸ்டர் சூப்பர் சூப்பராய் என்கிட்ட எல்லாம் ஒர்க் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க எங்கே வேணாலும் போய் சண்டை போட்டுடலாம் அப்படிப்பட்ட மாஸ்டர் ஆனால் இன்றைக்கி சுத்திஷ் வந்து எங்களை கஷ்டப்படுத்தாமல் நம்மளுடைய வயசையும் சைஸையும் மனசில் வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நோகாமல் நோந்துக்கின்ற மாதிரி ஒரு படம் பண்ணியிருக்காரு ஆனால் இந்த படம் பாருங்கள் விஷயமாக பார்க்கல அவ்வளோ பிரமாதமாக இருக்கு ஏன்னா இன்னும் எதிர்காலத்தில் சினிமா வந்து இப்படி பெருசாக போய்ட்டுருக்கும் நான் எப்படி வேணாலும் ஒரு நடிகரை காட்டிடலாம் இப்போ பாகுபலியில் நடிக்கையிலையும் நான் இதே வைட்டு தான் ஆனா இந்த கட்டப்பா அப்படி காரணம் இங்க பேடு கீடெல்லாம் வச்சு நம்மளை அப்படி ஆக்கிட்டாங்க இப்போ பார்க்கபடி அனிமேஷன் இன்னைக்கு ரிலீஸ் பண்றாங்க மே பதினேழு கார்ட்டூனாக பண்றாங்க கட்டப்பா இன்னும் மசோலெல்லாம் அதிகமாக இருக்கு அதில் ஆர்ணா சுவேஷ் சில்வர் லெவலுக்கு இருக்கிறான் அப்படி இது இந்த படம் கூட இந்த மாதிரி படங்கள் ஜெய்கிருஷ்ணா எதிர்காலத்தில் வந்து இந்த ஸ்பைடர் மேன் மாதிரி சூப்பர் மேன் மாதிரி என்ன ஹல்க் இது மாதிரி ஒரு ஃப்ரான்டைஸ் ஆயிடும் அந்த பிரான்சைஸ் ஆயிருந்தால் காலம் பூரா அது இருக்கே இருக்கும் அந்த காலத்தில் ஒரு சைனீஸ் படம் வந்தது அந்த சைனாவில் ஒரு மன்னருடைய குழந்தை வந்து அவன் இளவரசனா இருக்கில அந்த எல்லாம் போய் அங்கே பொது சமுதாயம் வந்துடும் வந்ததுக்கு அப்புறம் இவங்க போய் எல்லாம் வந்ததுக்கப்புறம் அங்கே டூரிஸ்ட்டாக கூப்பிட்டு போய் அந்த அரண்மனையை காட்டுவாங்க அது இவனும் போவான் போனால் அங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுவான் இங்கே தான் இளவரசர் விளையாண்ட இடம் அப்படின்னா அவன் நின்று பார்த்துட்டு இருப்பாங்க பெரிய ஆள் போய் திரும்பி வருவான் அது மாதிரி ஆயிரும் நம்ம ஒரு பத்து வருஷம் இந்த பத்து வருஷங்களுக்கு எண்பது வயசு ஆகி போயிரு சார் போனால் இதுதாங்க கட்டப்பான்னு நம்மகிட்டே காட்டுவாங்க அந்த மாதிரி இப்ப சினிமாங்கிறது வந்து வேற லெவல்ல போயிட்டு இருக்குது அதுக்கு புதல் மாதிரி நல்ல கற்பனை வளம் மிக்க இயக்குநர்கள் வந்து ரொம்ப முக்கியம் வேற லெவல கொண்டு போறதுக்கு வந்து ஒரு சினிமாவுடைய வெற்றி அதனுடைய வளர்ச்சியா வந்து அதுக்கு அதிகப்படியா செலவு பண்ண வைக்கும் அப்படி இப்ப வந்திருக்கிற இளம் இயக்குநர்கள் வந்து வியாபாரத்தை பெரிய அளவுல தெரிஞ்சிட்டாங்க இன்னைக்கு தமிழ் சினிமாங்கிறது வந்து இந்தியா பூரா போகுது ஜப்பான்ல போகுது வெளிநாடுகள் முழுக்க நம்ம தமிழர்கள் வந்து உலகத்துல அதிகமான நாடுகளில் வாழும் நிலமே தமிழ் ஜனம்தான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய கனெக்ஷன் தமிழ் படத்துக்கு வர்றதுக்கு காரணம் வந்து உலகம் முழுக்கிற எல்லா பரவி இருக்கிற தமிழர்கள் தான் அவங்க வந்து பலவிதமான வீடியோவில் தமிழ் சினிமாவை பார்த்துடுறாங்க அவருடைய வருமானம் அவ்வளோ நல்லா இருக்குது தமிழ் சினிமா கரெக்டான ஆக்ஷன் ஃபிலிம் நீங்கள் டப்பண்ணி விட்டீங்கன்னா மனுஷர் சார் இந்த படம்லாம் பீசார் மாதிரி இடத்துல ரொம்ப பிரமாணமாக போயிட்டு இருக்கு தமிழ் ஆக்ஷன் ஃபிலிம்ஸ் இந்த சரியா ஓடாற படம் கூட அங்கே பிரமாணமாக இருக்குது ஏன்னா அவங்க நம்ம தென்னிந்திய மசாலா படத்தை வந்து ரொம்ப விரும்பி பார்க்குறாங்க அது ஒரு தனி பிஸ்னஸ்ஸாக அங்கே இருக்குது அதே மாதிரி இன்னைக்கு இந்த ஊடக நண்பர்களுக்கு நான் ஒரு மிகப்பெரிய நன்றி சொல்லியிருந்தோம் நான் வந்து உங்களை கேட்டுக்கிறேன் இந்த படத்தை எப்படியாச்சு நல்லபடியாக விமர்சனம் எழுது இல்லை நல்லா இருந்தால் நல்லா எழுதுங்க நல்லா இல்லைன்னா குறைகளை சுட்டி காட்டுங்க தான் வந்து ஒரு மனிதனு இருக்கிற குறைகளை சொல்லும் போதும் நிறைகளையும் குறைகளையும் சொல்லும் போது தான் அது நல்லா ஒரு இடத்துக்கு நம்மளுடைய தவறுகளை திருத்திட்டு போக முடியும் அதெல்லாம் வந்து ஊடக நண்பர்கள் வந்து நியாயமான முறையில் எல்லா படத்துக்கும் ஆதரவாக இருந்தால் போகும் போது ஏதோ நாங்கள் செலவு பண்ணி நடிச்சிட்டோம் நாங்கள் சம்பளத்தை வாங்கிட்டு இருக்கிறங்காக நீங்கள் வந்து போகின்ற பேசுன அவசியமே இல்லை அது ஊடக தர்மமும் கிடையாது அதனால் உங்கள் மனசுக்கு தெளிவாகப்பட்டதை வருதுங்க நான் அப்படித்தான் பேசுவேன் ஏன்னா பல பேர் நம்ம சினிமாக்காரங்க பேசல இந்த படத்தை பற்றி எப்படி ஆசை எப்படி ஆசை முடியுமே நல்லா இருக்குன்னு எழுதாதுங்க நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு எழுதுங்க அதுதான் எனக்கு நான் உங்கள் கேட்டுக்கிறது எனக்கு இந்த படத்தில் ரெண்டு ஹீரோன்னு நான் நினைக்கிறது வந்து ப்ரொடியூசர் மன்சூர் சாரும் டைரக்டர் தான் அப்புறம் அதே மாதிரி உண்மையாக தான் உண்மையாக தான் சில படம் வந்து சில படம் நடிகர்களை வச்சு ஜெயிக்கும் சில படங்கள் வந்து கதை வசனத்தை வச்சு ஜெயிக்கும் உதாரணத்துக்கு அழைச்சா அந்த கால கே எஸ் சார் வி சேகர் சார் படம்லாம் வந்து கதை வசனம் இதை வச்சு ஜெயிச்சிருவாங்க ஆனால் இன்னைக்கு இந்த படம் வந்து இது டெக்னிக்கலில் ஜெயிக்கும்னா இந்த படத்தினுடைய ஆர்ட் டைரக்டர் சிபி ஒர்க் பண்ண ஒரு அந்த ஏஐ ஒர்க் பண்ணவர் இந்த படம் எப்படி வரும்னு எப்படி வந்திருக்குன்னு எனக்கே வந்து படம் தான் கண்டுபிடிக்க முடியும் ஏன்னா நான் எப்போவுமே சொல்லுவேன் மக்கள் தடம் எம்ஜிஆர் காலத்தில் நடிக்கிற தினம் சிவாஜி சார் காலத்தில் எழுபத்தஞ்சு பர்சன்ட் கடை இருபத்தஞ்சு பர்சன்ட் மேத்தி அதுக்கப்புறம் இந்த காலத்தில் நானு விஜயகாந்த் சார் நடிக்கல ஐம்பது ஐம்பது ஆகிப்போச்சு இப்போ உதயகுமார் சார் மாதிரி ஆளுங்க பி வாசு எல்லாம் வந்து கடை சொல்ல இந்த இடத்துல சிரிப்பாங்க கவுண்ட மணி செந்தில் காமெடி வச்சு சொல்லுவீங்க இந்த இடத்துல சிரிப்பாங்க இந்த இடத்துல அழுவாங்க இந்த இடத்துல கை தெரியும் கதை கேட்டு டிசைட் பண்ண முடியாது இப்போ காப்பி வரும்போது தான் ஒரு படம் இப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டு வருது சினிமா அது ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயம் தான் ஏன்னா டெக்னிக்கலா வளர்ந்துட்டு வரும்போது உலக சினிமாவோட நம்ம போட்டி போட முடியும் இல்லை நான் இங்கிலீஷ் படத்தை பாருங்க இங்கிலீஷ் படத்தை பாருங்கன்னு பேசிட்டு இருப்போம் இன்னைக்குதான் முடிவு எடுத்துட்டுங்க ராஜாவும் ராஜமௌழி மாதிரி ஆட்கள் வந்து அதை முடி முடிவடிச்சிட்டாங்க இல்லையா அதனால் எதிர்காலத்தில் குபணம் இந்த மாதிரி ஒரு ஏன்னா அவருடைய ஆசையே எதிர்பார்த்துட்டு தான் இருக்குது குடும்பத்தலை விட இந்த மாதிரி விஷயத்துல தான் இருக்குது இதை நீங்கள் பெரிய சக்ஸஸ் பண்ணி இதை ஒரு பிரான்சைஸ் பண்ணி இதில் என் கேரக்டர் பேர் விஷம்பம் தானே ஆல்ரெடி கட்டப்போ ஒரு ஃப்ரான்ச்சைஸ் ஆகிருக்கு ஏன்னா அது அனிமேஷனாக வர இருந்து ஸோ எப்போ இன்னும் எத்தனை ஆனாலும் அது வந்து ஒரு ஃபேண்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கார்ட்டூன் கேரக்டர் என்னைக்கு மாறி இருக்கிற ஒரு கேரக்டரு அது காலத்தால் அழியாத கேரக்டர் ஆயிரும் அப்படி இந்த படத்தில் என்னோட கேரக்டர் விசம்பன் அதுவும் விசம்பன் தான பேரு அதையும் வந்து ஒரு காலத்தால் அழியாத ஒரு ஒரு அனிமேஷனாக ஒரு கார்ட்டூனாக வந்து நடத்தி நிற்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் வாழ்க்கிறேன் இப்படிப்பட்ட ஒரு படத்தில் நடிப்பதற்கு வாய்ப்பு கொடுக்க அத்தனை பேருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்